சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்துடைய அந்த இரண்டாவது பகுதியை பாருங்க. எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாயிருக்கிறது. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த பொழுது இந்த வாழ்க்கை இந்த வார்த்தையை சொல்றாரு பாருங்க. பூமியில பிதாவால அனுப்பப்பட்டிருக்கிறார். அனுப்பப்பட்ட அவர் எதை தேடுகிறாராம்? பிதாவுடைய சித்தத்தையே செய்கிறதுக்கு என்ன செய்கிறாராம்? தேடிக்கொண்டிருக்கிறாராம். அவர் வந்து அவருடைய சித்தத்தை தேடலை அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்கிறார். இதே தான் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார். நாமும் கூட இந்த பூமியில கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதற்காக அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய சித்தத்தை ஒவ்வொரு காரியத்திலையும் செய்து முடிப்பதற்காக தான் நாம் இந்த பூமியில வைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம். அவரை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆமென். அவரை அறிந்து கொண்டு அவருக்கு பிள்ளைகளாக மாறினதுக்கப்புறம் கர்த்தர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு காரியம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாறுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு சித்தமானதை எல்லாம் நம்ம என்ன செஞ்சிருப்போம்? செய்து கொண்டு வாழ்ந்திருப்போம். ஆனால் இப்போ அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாறினதுக்கப்புறம் கர்த்தர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம், அவருடைய சித்தத்தை நாம் தேட வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஏன்னா உங்களை ஒரு நோக்கத்தோட தான் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். ஆமென். பாருங்க, உலகத்துல எத்தனை பேர் உங்களை சுத்தி இருக்கிறாங்க? எல்லாரும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா? எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறார்களா? இல்லையே. ஆனா அவர் அவருடைய கிருபையினால உங்களை தேடி வந்து உங்களை அவருக்கு சொந்தமாக்கி கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கம்தான் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை பூமியில செய்து முடித்தாரோ, அதே போல கர்த்தருடைய சித்தத்தை இந்த பூமியில நீங்க செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு நோக்கத்தோடு கூட தான் உங்களை கர்த்தர் தேடி வந்து தெரிந்து கொண்டு உங்க பாவங்களை எல்லாம் கழுவி அவருக்கு பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். ஆமென். அப்ப இன்னைக்கு ஒரு தீர்மானம் நீங்க எடுங்க. இனிமேல் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா நான் மாறினதுக்கு அப்புறமும் என்னுடைய சித்தத்தை நான் தேடாம கர்த்தருடைய சித்தத்தையே நான் தேடுவேன் என்று சொல்லி உங்க சித்தத்தை தேடாம கர்த்தருடைய சித்தத்தை தேட உங்களை ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் என்ன செய்வார்னா, அவருடைய திருவுள சித்தத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துவார். உங்களை குறித்த நோக்கத்தை கர்த்தர் தெரியப்படுத்துவார். உங்களை எதற்காக அவர் தெரிந்து கொண்டாரோ அதை உங்களுக்கு தெரிய பண்ணுவார். ஆமென். அப்போ உங்களுடைய விருப்பங்கள், உங்களோட உங்களுக்கு தோன்றுகிற காரியங்களை நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தரிடத்தை ஒப்பு கொடுத்து நீங்க செபிக்கணும். அப்படி ஒப்பு கொடுத்து நீங்க செபிக்க செபிக்கும் போது உங்களுடைய சித்தத்தை, அதாவது உங்களுடைய சுய சித்தத்தை அவருடைய சித்தத்துக்குள்ள நீங்க ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் அதன் மூலமாக தான் என்ன செய்ய முடியும், அவருடைய சித்தத்தை உங்களுக்கு வெளிப்படுத்த முடியும். அப்படி நம்ம செய்யாம அவரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும் என்னுடைய சித்தத்தை நீங்க நிறைவேற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி அநேக காரியங்கள்ல நாம் செபித்து கொண்டிருக்கிறதுனால தான் அநேக காரியங்கள் நமக்கு கைகூடாமையும் போய்கொண்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு உங்க ஜெபத்தை கொஞ்சம் மாற்றுங்க. ஆண்டவரே, என்னுடைய சித்தம் அல்ல, இந்த காரியத்துல உம்முடைய சித்தம் மாத்திரம் நிறைவேறட்டும்னு சொல்லி அவருடைய சித்தத்துக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அவருடைய சித்தத்தை அறிந்து கொண்டு அவருடைய சித்தத்தை உங்க வாழ்க்கையில செயல்படுத்த நீங்க முன் வருவீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை பிரகாசமுள்ளதாய் மாறும், அநேகருக்கு ஆசீர்வானதாய் மாறும், ஆச்சரியமானதாய் மாறும். கர்த்தருடைய மகிமை உங்க வாழ்க்கையிலிருந்து உங்கள் மூலமாக வெளிப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வாழ்த்தை இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை அறிந்து உம்மை ஏற்றுக்கொண்ட நாங்களப்பா உம்முடைய சித்தத்தை நாங்கள் இந்த பூமியில செய்து முடிக்க தேவன் எங்களுக்கு கிருபையை தருவீராக. தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய சித்தத்தையே நாங்கள் தேடிக்கொண்டே இல்லாமல் இருக்கத்தக்கதாக, அதற்காகவே நாங்கள் செபிக்காமல் இருக்கத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் உம்முடைய சித்தத்தை நாங்கள் தேடி அதை கண்டுபிடித்து அதை நாங்கள் இந்த பூமியில செய்து முடிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். துதிகன மகிமைகளை உமக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, அமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமேன்.